நல்லா இருக்கா இது? நல்லா இருக்கு. நான் இன்ஸ்பெக்டர் பார்த்தா ஏன் பயப்படுறாங்கன்னு பாக்குறேன்.
சார் புறப்படலாங்களா?
போலாம்.
சார், இதை என் கையில கொடுத்துட்டீங்களா, போட்டுக்கல?
யோ, எனக்கு தெரியாதயா? அப்புறம் போட்டுக்கலாம், இப்ப டைம் இல்ல.
சரி சார், உங்க இஷ்டம்.
Yes sir.
Order.
யோ
சார், சார் உங்க இடம் இங்க இருக்கு சார்.
யோ, நமக்கு தெரியாதா? கம்பிங்க எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்னு பார்த்தேன். ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓ ஓ,
சார் உங்க சீட் அது சார்.
ஏன் இங்கே உட்கார கூடாதா?
உட்காரலாம். உங்க போலீஸ் ஸ்டேஷன், நீங்க இன்ஸ்பெக்டர், தாராளமா உட்காரலாம்.
நான் அங்கே உட்கார்றேன்.
உட்காருங்க.
இருங்க இருங்க, யமகண்டம் போய்கிட்டு இருக்கு. ஒரு செகண்ட் உட்காருங்க.
கக்க பிக்க.
இன்ஸ்பெக்டர் சார், போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ளவங்கள ரயில்வே ஸ்டேஷன்லயே உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டோம். இருந்தாலும் முக்கியமான 3 பேரை உங்களுக்கு இங்க அறிமுகப்படுத்தி வைக்கணும்.
யார் அது?
380 + 41J, 380 + 41A, 380 + 75.
என்ன இது வாய்ப்பாடு மாதிரி இருக்கு, ஒண்ணுமே தெரியல.
வாய்ப்பாடா? இது என்ன பள்ளிக்கூடமா போலீஸ் ஸ்டேஷனா? சார், நீங்க ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்துகிட்டு உங்களுக்கு ஐபிசி ரூலே தெரியலையா சார்?
யோ, ஐபிசி ரூல்ஸ் தெரியும் ஐயா, அந்த ஆட்கள் யாரும் தெரியல.
அவர் என்னமோ விவரமா தான் இருக்காரு, நாம தான் ஏன் விவரம் கட்டு போய் அலையிறோம்.
Yes sir.
16 17 நேரா லாக்அப் ரூம் உள்ள போய் அந்த பாய்லர், பர்ஸ், அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா.
Yes sir.
அதெல்லாம் ஏன் கொண்டு போய் உள்ள வச்சிருக்கீங்க?
ஒவ்வொன்னா வரும் பாருங்களேன். வாயா சார், இவன் இருக்கானே, ஒரு அப்பாவினுடைய பர்ஸ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் விரட்டி பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க.
சார், இந்த பையன் இருக்கானே, இவன் கிணத்தடியில பல பலன்னு விளக்கி வச்ச அண்டாவை தூக்கிட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல இருந்தவங்க லபக்குன்னு புடிச்சு என்கிட்ட ஒப்படைச்சாங்க சார்.
இது இருக்கானே, சுடு தண்ணியோட பயிலரை தூக்கிட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல உள்ள விரட்டி பிடிச்சி என்கிட்ட ஒப்படைச்சாங்க சார்.
எல்லாம் அக்கம் பக்கம் உள்ளவங்க பிடிச்சு கொடுத்த கேஸ் தானே, நீங்க யாரையும் பிடிக்கலையா?
சார் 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 முயற்சி பண்றோம் சார்.
பெரியவங்க யார்கிட்ட திருந்தாங்க?
சார், ஒரு அப்பாவி பர்ச பறி கொடுத்தான்னு சொன்னேனே சார், அது நான் தான் சார்.
அண்டா
அது எனக்கு சொந்தமானது சார். என் பொண்டாட்டி கையாலேயே பல பலன்னு விளக்கி வச்சது சார்.
பாய்லர் தெரியுது.
அது நான் தான் சார்.
ஏன் உங்களுக்கு வெக்கமா இல்ல?
யோ, ஐயா கேட்கிறாரு, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
யோ, நான் சொல்றது உங்களுக்கு இல்லையா? அவங்க கிட்ட ஏமாந்ததும் இல்லாம ஏதோ பெரிய பேங்க் கொள்ளையடிச்ச மாதிரி கொண்டு உள்ள போட்டுருக்கீங்களே.
ஒருத்தன் எதுக்காக திருடுறான்?
அது அவங்களுடைய தொழில் சார்.
தொழில் எதுக்காக செய்றாங்க?
வயிற்று பொழப்புக்காக சார்.
அதான் அவங்க செஞ்சிருக்காங்க. போங்க பாத்தீங்க.
வாங்கப்பா நீங்க.
நான் சொன்னது இவங்க 3 பேருக்கு.
எந்த மூணுன்னு தெரியாம தகலாடி போய் நிக்கிறோம் சார்.
பயமா இருக்கு சார்.
பாருங்கப்பா, இப்போ உங்களை வெளியே விடுறேன். அடிக்கடி திருடாதீங்க, அல்பத்தனமா திருடாதீங்க. என்ன போங்க, நல்லா இருங்க. போங்க. ஏய், உங்களுக்கு இப்ப சொல்றேன், உங்க 3 பேருக்கும் சொல்றேன், குடிச்சான் கூத்தடிச்சான் திருநா கொள்ளடிச்சான்னு எவனையாவது புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க, நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஆமா, இனிமே இந்த மாதிரி புகாருங்க வந்தா காதுல எடுத்துக்காதீங்க, என் கண்ணில் காட்டாதீங்க.
சரி சார்.
என்ன போங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். போங்க.
என்னையா?
இந்த ஆளு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேயா.
யாரு?
இந்த ஆள் இன்ஸ்பெக்டரே இல்ல,
அப்ப
ஒரு அகிம்சாவாதி. தெரியாத்தனமா இன்ஸ்பெக்டரா வந்துட்டாரு. அதனாலதான் யாரையும் அடிச்சு துன்புறுத்தி உள்ள போடக்கூடாது, அன்பாலையும் பண்பாலையும் தான் கட்டுப்படுத்தணும்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த 3 பேரையும் அனுப்பிட்டு நம்ம 3 பேரையும் கேஸே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இதுக்கு முந்தி 999 கேஸ கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம். அட ஏன்யா நீ ஒருத்தன்.
நான் ஏடு.
ராஜு, நமக்கு வர வேண்டிய மாமூல் எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்க.
நாம மறந்தா கூட ஊர் ஜனங்க மறக்காம நம்ம வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போறாங்க துரை.
அதனாலதான்டா நான் நாட்டாமையா இருக்கேன்.
அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒருத்தருக்கு மட்டும் தெரிய வைக்கணும்.
யார் அது?
புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர்.
அழைச்சிட்டு வாங்க, புரிய வைப்போம்.
ஏட்டையா, என்ன இன்ஸ்பெக்டரை காணோம்? சார்
லீவு போட்டு ஊரை சுத்தி பார்க்க போயிட்டாரா?
எனக்கு ஒண்ணும் புரியலையே சார்.
என்னையா என்னையா? சார்
சார் ஐயா,
ரொம்ப நேரம் தூங்கிட்ட போயிருக்க.
என்ன பார்வை? இன்ஸ்பெக்டர் ஏன் லாக்அப் ரூம்ல தூங்குறானே? என்ன லாக்அப் ரூம்ல தூங்குறவங்க கூட மனுஷன் தாயா? அவங்க கஷ்ட கஷ்டங்க எப்படின்னு நான் தூங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அடடடடட, ஐயோ பொய் சொல்லக்கூடாது. நான் எத்தனையோ ஊருங்க லாக்அப் ரூம் எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு லாக்அப் ரூம் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. என்ன மாதிரி தூக்கம் வருது தெரியுமா?
சார், அப்ப ஒண்ணு செய்யட்டுங்களா? ஐயாவுடைய டேபிள் சேர அந்த ரூமுக்கு மாத்திட்டுங்களா?
யோ, முதல்ல உன்னதான் வேற ஸ்டேஷன் மாத்தணும். நான் என்ன பேசுறேன் எனக்காவே பேசுறேன்.
Excuse me sir.
நான் இப்ப சாப்பாட்டுக்கு போறேன், சாயந்தரம் தான் வருவேன். எந்த புகார் வந்தாலும்
வாங்கவே மாட்டோம்.
யாரையா நீங்க?
என் பேர் ஜக்கு. என் பேர் ஜம்பு.
என்ன விஷயம்?
எங்க துரை உங்களோட பேசணும்னு பிரியப்படுறாரு. அதுக்கு உங்களுக்கு எப்ப சௌகரியப்படும்னு கேட்டுட்டு வர சொன்னார்.
துரையா? யாரையா அவன்?
ஐயோ சார், ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன் சார்.
சார், பிளீஸ் இங்க வாங்க
நாகப்ப இந்த ஊருக்கு பெரிய புள்ளி. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த இன்ஸ்பெக்டர் வந்தாலும் அவரை பார்க்காம இருந்ததே கிடையாது.
ஆமா சார், அவரை நீங்க பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது சார். பிளீஸ் போயிட்டு வாங்களேன்.
நவுந்துக்கிறேன் நவுந்துக்கிறேன். உனக்கு விவஸ்தையே கிடையாதுயா.
நீங்க போங்க, நேரம் கிடைக்கும் போது நான் வர்றேன். என்ன இது செல்யூட் அடிக்காம போறாங்க?
அவங்களுக்கு பதிலா நாங்க அடிக்கிறோம் சார்.
Yes sir.
Nagappa.
Inspector வாங்க, சௌக்கியமா?
முதல் சந்திப்பிலேயே முழு கையை கொடுக்கிற பழக்கம் எனக்கு இல்லை.
ரொம்ப எச்சரிக்கையா இருப்பீங்க போல இருக்க.
<laughs> அது சரி, பின்னால நிக்கிற அந்த ரெண்டு பேரு யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
திரும்பியே பார்க்கல, பின்னாடி ஆள் நிக்கிறது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
<laughs> என் தலையை சுத்தி கண்ணுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சொல்லுவாங்க, அது தப்பு. என் எதிரில் நிக்கிறவங்க கண் மூலமா தான் பின்னால என்ன நடக்கிறதுன்னு பாக்குற வழக்கம்.
போலீஸ் அதிகாரிகள்லயே நீங்க ரொம்ப அபூர்வமான ஆள்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே என்ன அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேர் யாரும் சொல்லவே இல்லையே.
இது ராஜு, இது வேலு. ரெண்டு கை இல்லாம ஒரு மனிதன் எப்படி வாழ முடியாது, அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இல்லாம என்னாலே வாழ முடியாது.
ரெண்டு கை இல்லாம ஒருத்தனால வாழ முடியும், ஆனா இது இல்லைன்னா வாழ்றது கஷ்டம்.
அது எனக்கு நிறைய இருக்கு.
அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே.
எதை வச்சு சொல்றீங்க?
அது இருந்திருந்தா இவங்க ரெண்டு பேர் இல்லாம என்னால வாழ முடியாதுங்கிற வார்த்தையே உங்க வாயிலிருந்து வந்திருக்காது.
இது முதல் சந்திப்பு, போக போக எங்களை பத்தி புரிஞ்சுக்குவீங்க.
என்ன எதுக்காக சந்திக்கணும்னு சொன்னீங்க?
இந்த ஊருக்கு எந்த போலீஸ் அதிகாரி வந்தாலும் அவங்க தேவைகளை பூர்த்தி பண்றது என் வழக்கம்.
அதுக்கு பதிலா உங்க தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணணும், அப்படிதானே?
மன்னிக்க இன்ஸ்பெக்டர், என் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஊர் ஜனங்க என் வீட்டு கதவை தட்டி தான் தருவாங்களே தவிர எவன் வீட்டு கதவையும் நான் தட்ட மாட்டேன்.
அப்போ என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க?
உங்க மனப்பூர்வமான நட்பை கொடுத்தா போதும்.
அது என்கிட்ட நிறைய இருக்கு. இப்ப என்ன கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ அது சீக்கிரம் கொடுத்துடுங்க.
இன்ஸ்பெக்டர், நீங்க ரொம்ப புத்திசாலி.
சார்
சார்
சார்,
சொல்லுங்கய்யா.
இந்த ஃபைலை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார். ஃபைலை படிச்சு பார்த்துட்டு.
கையெழுத்தா? கையெழுத்து, sign.
சரி,
Good good.
Yes, very good sir.
எங்க சைன் பண்ணணும்?
இந்த இடத்துல போடுங்க சார்.
அப்புறம் தான் சார், வீட்டில் எல்லாம் சௌக்கியமா?
எல்லாரும் நல்லா இருக்கேன் சார். சார் கை நாட்டு, கை நாட்டு.
சார்
யாரையா கை நாட்டு? யாரையா கை நாட்டு?
யார்
பேர கொடு.
குடைய பேனவே.
கை நாட்டு. ஆமா, இன்னைக்கு என்ன நாள்? நல்ல நாளா?
நல்ல நாள், ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. நம்ம காளியம்மன் கோயிலுக்கு இன்னைக்குதான் கூழ் ஊத்தி கடாபலி கொடுப்பாங்க.
கடாபலி என்ன?
ஆடு வெட்டுறது சார்.
ஆள் வெட்டுற நாள். யோ யோ யோ, ஆள் வெட்டுற நாள் போய் கையெழுத்து போட சொல்றீங்களே. முத முத கையெழுத்து போடுறேன், வேற நாள் வச்சுக்குவோம்.
சரி, நாளைக்கு வச்சுங்க. திங்கக்கிழமை, அதாவது சோமவாரம், பொம்பளைங்க தலைக்கு ஊத்திக்கிட்டு மஞ்சளா முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க. நீங்க போடுங்க கையெழுத்து.
ரொம்ப நல்ல நாளுங்க.
எப்பவும் பொம்பளையிலேயே இருப்பியே,
பொம்பளைங்கன்னா எனக்கு ஒரு சென்டிமெண்ட் சார்.
ஆசை இல்லையா?
ஆசை இல்ல, எல்லாம் சகோதரிங்க மாதிரி.
என்ன நீங்க ஏன் தானே சேருவீங்க?
யோ, அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர். சொருவுனா என்னையா அல்பதனமா பேனாவை கேட்கிற? கொடுத்துருங்க சார், நம்ம வேற வாங்கிக்கலாம். வாங்கிக்கோ.
தூக்கே. யோ மிஸ்டர்,
Yes sir.
அந்த கையெழுத்து போட வேண்டிய ஃபைல் எல்லாம் கொண்டு வாயா.
Ah, yes sir.
யோ, அறிவு இருக்கு அவனுக்கு. File இங்கே இருக்கு, தூக்கு, போடு, பிரி,
இருக்கு சார். தூக்கிட்டேன் சார். போட்டேன் சார். பிரிச்சுட்டேன் சார்.
பேனா எடு.
வா வா, வாழ் உருவுறா மாதிரியா இருக்கு சார்.
இருக்கு இருக்கும்.